வணக்கம். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். ஒவ்வொரு நாளையும் நேர்மறையான எண்ணங்களோடு துவக்குவோம். இன்றைய தலைப்பு வாழ்க்கைக்கு மிகவும் தேவையான இரண்டு நல்முத்துக்கள். முதல்ல ஃபஸ்ட் என்னங்கிறத பார்த்துடலாங்க. வாழ்க்கையில் சில நேரங்களில் பொறுமையை இழந்து விடுகிறோமே ஏன்? வேலைப்பளு அதிகமாகும்போது, இல்லை உடல் நலம் குறையும் பொழுது, மனசில் குழப்பம் வரும் பொழுது, ஏதாவது ஒரு தேவை இல்லை ஒரு பழக்கம், ஒரு சூழ்நிலையினால் பொறுமையை சட்டுன்னு நாம் இழந்து விடுகின்றோம். நிறைய சூழல் நமக்கே தெரியும் இப்படித்தான் நடக்கும் என்று. சில சூழல் எதிர்பாராமல் நமக்குள்ளே வரும், பொறுமையை நாம் இழந்துடுறோம். தெரிந்த சூழலில் உங்களை நீங்களே பயிற்சி செய்து கொள்ளுங்கள். இந்த சூழலில் இப்படி நடந்தால் நான் கவனமாக இருப்பேன். நிறைய முறை நமக்குள் சொல்லி பயிற்சி செய்து பாருங்கள். சூழலை எளிதாக சமாளித்து விடலாம். உதாரணமாக யாராவது நம்மளை கஷ்டப்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தைகளால் பேசுகிறாங்க இல்லை நடந்துக்கிறாங்க அப்படின்னா நீங்களும் திரும்பவும் பேச வேண்டாம், செயல் செய்ய வேண்டாம். குடும்பத்தில் அது மனக்கசப்பை அதிகரிக்கும். அவர்களின் அறிவு நிலை, அவர்களினுடைய வயது அவ்வளவுதான் அவங்களுக்கு தெரிகின்றதுன்னு நீங்கள் விட்டு கொடுத்து உங்கள் போகும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ளாக பெருமை மிளிரும், நிறைய நன்மை கைகூடும். முக்கியமாக மன அமைதி நிறைய நிறைய கிடைக்கும். முதலில் எதுவுமே கஷ்டமாகத்தான் இருக்கும், பழகிவிட்டால் எளிதாக அமையும். பொறுமையால் கைகூடி வரக்கூடிய நன்மைகள் ஏராளம். ஏற்றமான வாழ்க்கை, நோயற்ற உடல், குடும்பத்தில் மகிழ்ச்சி, குழந்தைகளினுடைய எதிர்கால வாழ்க்கை நல்லாயிருக்கும். இதை கடைப்பிடிக்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நிறைய உறவுகளும் நட்புகளும் கிடைக்கும். இனி நான் பொறுமை இழக்க மாட்டேன் என்று பல தடவை உங்களுக்குள் சொல்லிக் கொள்ளுங்கள். சும்மா இருக்கும் போதெல்லாம் இப்படி ஒரு சூழ்நிலை வந்தால் நான் இப்படி பேசுவேன், பொறுமையாக இருப்பேன் அப்படின்னு நமக்குள்ளே பயிற்சி செய்யும் பொழுது நம்ம வந்து எளிதாக பொறுமை நிறைந்த வாழ்க்கை வாழ வாழ முடியுங்க. இதுக்கு என்னுடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். ரெண்டாவது நல்முத்து வந்து பார்த்திங்கன்னா கவலையை தீர்க்க நல்ல ஒரு சிறப்பான வழி. எல்லாருக்குமே ஒரு தேவை இருக்குது இன்றைக்கி வாழ்க்கை, இல்லை ஒரு ஆசை இருக்குது, அது நமக்கு நடந்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு விருப்பம், ஒரு ஆசையில் நம்ம என்ன பண்ணுறோம், பிறர் மீது அந்த நம்மளுடைய வேலைப்பளுவை அவங்க மேலே சுமத்துறோம், அவர்களிடம் எதிர்பார்க்கின்றோம், அவங்க கட்டாயப்படுத்துகிறோம் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆரம்பத்தில் சின்ன சின்னமாக போய் நாம் அவங்கள்ட்ட கேட்போம். பிறகு வந்து பார்த்திங்கன்னா அதுவே பழக்கமாகி எல்லா நேரங்களிலும் உருப்பெற்று அவர்களை இந்த விஷயம் நடக்க வேண்டும் அப்படின்ட்டு நாம் கட்டாயப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு போயிடுவோம். நாம் யார் ஒருவரையும் துன்பப்படுத்தினாலும் நாம் சேர்த்து கொள்வது கர்ம வினைகளே, பாபம் மட்டுமே. இதை விழிப்போடு உணர்ந்து தெளிந்து சீக்கிரம் நம்ம வெளியில் வந்துடணும். நமக்கு ஒரு துன்பம் கஷ்டம் வருவதெல்லாம் நாம் செய்த செயல்களால் மட்டுமே. உணர்ந்து யாருக்கும் துன்பம் கொடுக்காதீர்கள், யாரையும் கஷ்டப்படுத்தாதீர்கள், யாரையும் கட்டாயப்படுத்தாதீர்கள். அவர்கள் கோபம் ஆத்திரம் வரும்போதெல்லாம் அவர்கள் செய்த நல்லது, அவங்க மேலே நமக்கு கோபம் வருது, ஆத்திரம் வருதுன்னா அவங்கள் செய்த நல்லதை நினைத்து அவங்கள வாழ்த்துங்க. மனம் அமைதிக்குள்ளாக போகும். சகிப்புத்தன்மை, விட்டு கொடுத்தல், தியாகம் நிறைய நிறைய பழகிக்கோங்க. வாழ்க்கை உங்கள் வசமாக்கலாம், குடும்பத்தையும் வசமாக்கலாம். இதற்கு நிறைய பயிற்சி செஞ்சு பாருங்கள். நிறைய நாம் வந்து என்ன பண்ணணும்னா, எவ்வளோதான் நல்ல விஷயங்கள் கேட்டாலும் படித்தாலும் கற்றுக்கொண்டாலும் பழக்கத்திற்கு கொண்டு வந்தால் மட்டுமே நமக்கு வெற்றி கிடைக்குங்க. ஸோ அன்பர்களை, எதற்கும் கவலைப்படாதீர்கள், பயப்படாதீர்கள். எப்போவுமே நம்ம என்ன பண்ணணுங்க, நல்லதை நினைக்க பழகி கொள்ளுங்கள், நல்லதை பேச கற்றுக்கொள்ளுங்கள், நல்லவையை பாருங்கள். வாழ்க்கை ஆனந்தமயமாகும். உங்கள் வாழ்வில் உள்ள எல்லா பிணக்குகளும் மறைய, மனம் நல்ல ஒரு அமைதி நிலை அடைய, உடல் ஆரோக்கியம் அடைய ஏதாவது ஒரு பயிற்சியை தொடர்ந்து தவறாமல் செய்யுங்கள். எல்லா கவலைகளும் துன்பங்களும் உங்களை விட்டு மறையும். இந்த வழியெல்லாம் முயற்சி செய்து பார்க்கும்போது நம்ம வாழ்க்கையில் ஒரு புதிய திருப்பமும் மகிழ்ச்சியும் ஏற்படும். முயற்சி செய்யுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன். ஒவ்வொரு நாளும் இரவு படுக்கும் பொழுதும் நேர்மறையான எண்ணங்களோடு உறக்கத்திற்கு செல்லுங்கள். ஆழ்ந்த உறக்கம் கிட்டும். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன்.